கூப்பிட்டா வருவாங்க அப்படிங்கிற ஏதோ ஒரு வகையில தவெக வந்து ஒரு சைலண்ட் மோடு தான் எடப்பாடி இந்த நம்பிக்கையை கொடுத்துருக்குதா?
தவெகவுக்கு அழைப்பல்ல, பாஜகவுக்கு கொடுத்த எச்சரிக்கை.
SSPL T10 பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் are open, வாங்க விளையாடலாம்.
எடப்பாடி வேலை போயிட்டாரு, பாஜகவுக்கு வந்து அடிமை ஆயிட்டார் மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஐயோ நம்ம கட்சி இப்படி ஆகுதேன்ற ஒரு சூழ்நிலை வரும்போது எடப்பாடி நாங்கள் ஒன்றும் கூட்டணியில கொடுத்துட்டு போகிறதுக்கு நாங்கள் ஒன்றும் ஆட்சி நடத்தலைங்க, நாங்கள் தேவைப்பட்டா இருப்போம், தேவைன்னா தூக்கி போட்டு வரத்துக்கு எங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் எடப்பாடி சொல்றாரு.
முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் அவர்கள் தான் தலைமையில தான் கூட்டணி அப்படிங்கிறதை அறிவிச்சிட்டாங்க. இப்போ edappadi palanisamy அவர்கள் நேரடியாக அழைப்பு விடுத்திருக்கிறார் தவெகவுக்கு.
பாஜகவுக்கு கொடுக்குற ஒரு மறைமுக அச்சுறுத்தலாக தான் நான் பார்க்குறேன். திமுகவை எதிர்த்தா மட்டும்தான் அந்த நேர்கோட்டில் நிற்கும் திமுக வர்சஸ் தாவேக்கான்னு. நீங்க வந்து செகண்ட் கிரேடு பிரைமரி ஃபோர்ஸ் இல்லாம secondary, second grade, second level, third level, fourth level நீங்க பேச ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா நம்பர் 1 பொசிஷன்ல நீங்க வந்து கிளியரா வெளியில போயிடுறீங்கன்னு வந்து.
திமுகவை பற்றி பல்வேறு விமர்சனங்கள் உங்களை போன்ற எதிர்கட்சிகள் தொடர்ந்து வச்சாலும் மீண்டும் அடுத்த முறை ஆட்சியில் வருவதற்கான பாசிபிலிட்டி மக்கள் ஆதரவு திமுகவுக்கு 33% இரண்டாவது நிலையில அதிமுகவுக்கும் வந்திருக்கிறதா பார்க்க முடியுது.
விஜய் அண்ணா 234 தொகுதி ஏதாவது தொகுதினா ஜெயிப்பார், ஜெயிக்க மாட்டார். அப்ப அந்த பாயிண்ட் எங்கேருந்து வருது? நீ எப்படி நீ கருத்து கணிப்புல கொண்டு வந்த? அவர் ஜெயிக்க மாட்டாரு, தோப்பாரு. பாஜகவும் அதிமுகவும் ஒரு கூட்டணியில இருக்காங்க, உங்க கூட தான் நான் உட்கார்ந்துருப்பேன் அப்படின்னு நினைக்காதீங்க. அது திமுக ஈக்குவலா அதிமுக ஈக்குவலா தவெக இருக்கு. உதாரணத்துக்கு திமுக காங்கிரஸ், இப்பெல்லாம் பாட்டாளி மக்கள் விசிகா. திமுக இன்னும் வந்து ஓரணியில் தமிழ்நாடு, உங்கள் தொகுதியில் ஸ்டாலின், உங்களை நோக்கி வருகிறார் ஸ்டாலின்னு சொல்லிட்டு இன்னைக்கு உட்கார்ந்துட்டு வந்து உறுப்பினர் சேர்க்கை சேர்த்துட்டு தான் இருக்காங்க. ஏன் இத்தனை வருஷமா 2 கோடி உறுப்பினர் இருக்கான்றீங்க, இன்னைக்கு வந்து 60 லட்சம் உறுப்பினர்களை சேர்த்துருக்கோன்றீங்க. அப்ப எது உண்மை? இது உண்மையா அது உண்மையா?
தாவேக்கால 234 தொகுதிகளில் போட்டியிடுவதற்கான வேட்பாளர்கள் அந்த ஃபோர்ஸ் இருக்குதா முதல்ல அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்கல்ல.
ஒரு 234 தொகுதி கேண்டிடேட் இருக்காங்களா? அப்படியே இருந்தாலும் அவங்களால ஒரு 10,000 ரூபாய்க்கு வந்து டெபாசிட் கட்ட முடியுமா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கு. இவங்க வந்து ஒரு தொகுதியில வந்து 5 கோடி 10 கோடி 50 கோடி செலவு பண்றாங்க அந்த மாதிரியா? அது ஜனநாயக கொடுமை. ஸோ நீங்க வந்து எதையுமே அண்டர் எஸ்டிமேட் பண்ணி பேசக்கூடாது. எலெக்ஷன் கமிஷன் அலாட் பண்ணி 1 ஹவர்ல விஜய் நான் ஒரே ஒரு ட்வீட்டு மீடியாவை சந்திக்கலன்ட்டு அன்னைக்கு மீடியாவை சந்திச்சு அவர் வந்து இதுதான் என்னோட சின்னம்னார்னா ஒரே நாள் உலகம் ஃபுல்லாக பேசுவீங்க.
இப்போ ரெண்டாவது மாநிலமான rahul gandhi யே வருவார் அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் போடுறதை பார்க்க முடியுது. Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து காமேஷ் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
தமிழக வெற்றி கழகம் கட்சி தொடங்கி அதுக்கப்புறம் 2 ஆண்டுகள் முடிஞ்சு ஏற்கனவே வந்து செயற்குழுவிலே அறிவிச்சிட்டாங்க. முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் அவர்கள் தான் தலைமையில் தான் கூட்டணி அப்படிங்கிறதை அறிவிச்சிட்டாங்க. இந்த நிலையில் அதிமுகவோடு கூட்டணி குறித்து அவ்வப்போது பேச்சுக்கள் வந்ததெல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ edappadi palanisamy அவர்கள் நேரடியாக அழைப்பு விடுத்திருக்கிறார் தவெகவுக்கும், அதே போல் சில கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறாரு. தவெகவும் அது தரப்பில் நிராகரிக்கப்பட்டதும் செய்திகள் பார்க்க முடியுது. இந்த நகர்வை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது வந்து என்ன அப்படின்னா, பாஜகவுக்கு கொடுக்குற ஒரு மறைமுக அச்சுறுத்தலாக தான் நான் பார்க்குறேன்.
ம்.
நீங்கள் இப்போ பாஜகவும் அதிமுகவும் ஒரு கூட்டணியில் இருக்காங்க. ஸோ வேறு வழியே இல்லை, உங்கள் கூட தான் நான் உட்காந்துருப்பேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஈக்குவலாக, அது திமுகக்கு ஈக்குவலாக, எங்களுக்கு ஈக்குவலாக, அதிமுகக்கு ஈக்குவலாக தவெக இருக்குது. இப்போது ஒரு பெரிய கட்சி இப்போ யார் யாரை கூப்பிடுவாங்க? ஒரு சிறிய கட்சி பெரிய கட்சியை கூப்பிடும், இல்லை பெரிய கட்சி தமக்கு சமமாக இருக்கிற ஒரு கட்சியை கூப்பிடும். உதாரணத்துக்கு திமுக காங்கிரஸ். நீங்கள் ஓவராலாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கொஞ்சம் வீக்கு காங்கிரஸ், பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக அப்படி தானே இருக்கும். இப்போல்லாம் பாட்டாளி மக்கள் விசிகா ரெண்டும் ஈக்குவல். ஸோ அப்படி தானே கூப்பிட்டு ஒரு ஒரு இது நடக்கும். இவங்க சைடெலாம் அப்ரோச் போகும். அதுக்கு கீழே இருக்கிற கட்சி யாருமே போக மாட்டாங்களே. நம்மளோட கொஞ்சம் பெரிய கட்சியாக இருக்கணும், இல்லை அதுக்கு சமமாக இருக்கிற கட்சி போவாங்க. அப்போ கிட்டத்தட்ட இங்கே வந்து எடப்பாடி என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, தவெக ஒரு சமமான கட்சி தான் எங்களோட அப்படின்றது தான் அவர் வந்து வலியுறுத்துறார். First point. ரெண்டாவது பாயிண்ட்டு, நான் சொன்ன மாதிரி பாஜகவுக்கு ஒரு மறைமுக அச்சுறுத்தல் கொடுக்குறாரு. ஏன்னா தொடர்ந்து பாஜகவில் பேசுகிறவங்க எல்லாருமே அமித்ஷா ஒன்று சொல்கிறாரு, இவங்க ஒன்று பேசுகிறாங்க. கூட்டணி வந்து கூட்டணி மட்டும்தான், ஸோ முதலமைச்சர் யாருன்றதை நாங்கள் முடிவெடுப்போம், என்டிஏ கூட்டணி தான் அரசு அமையும் இப்படிலாம் சொல்லிருக்காங்க. ஆனால் அமித்ஷா சொல்லும்போது என்ன சொன்னார், என்டிஏ கூட்டணியால் இருந்தாலும் அதிமுக தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதிமுக தான் வந்து அவங்க தலைமையில தான் போகுன்ற அவர் தெளிவு பண்ணிட்டு போறாரு. இங்கே இருக்கிறவங்க சொல்லும்போது இது என்ன ஆகுதுன்னா, அவங்க கேடர்ஸ் இருக்காங்கல்ல, அதிமுக கேடர்ஸ், அவங்களுக்கு ஒரு என்னடா ஆல்ரெடி அவங்களுக்கு பாஜகவோட போன கூட்டணியில் மிகப்பெரிய ஒரு ஈடுபாடு இல்லை, இது வரைக்கும் ஜெல் ஆகலை, வரும் காலங்கள் ஜெல் ஆகுமான்னு தெரியாது, பார்ப்போம். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இப்போ இப்படி ஒரு விஷயத்த சொல்லும்போது, ஏன்னா ஆல்ரெடி திமுகவாக இருக்கட்டும் மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், அவங்க என்ன சொல்லிட்டாங்க, எடப்பாடி வேலை போயிட்டாரு, பாஜகவுக்கு வந்து அடிமையாயிட்டார் மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அதிமுக கேடர்ஸ் இருக்காங்களே தொண்டர்கள், அவங்களுக்கு ஒரு டீக்ரேடிங்காக ஒரு கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் ஐயோ நம்ம கட்சி இப்படி ஆகுதேன்ற ஒரு சூழ்நிலை வரும்போது இதை உணர்த்துவதற்காக எடப்பாடி முக்கியமாக இல்லை இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா என்ன காரணம்னா, நேத்தி கூட சொல்லியிருப்பார், நாங்கள் ஒன்றும் கூட்டணியில் கொடுத்துட்டு போகிறதுக்கு நாங்கள் ஒன்றும் ஆட்சி நடத்தலை, இங்கே நாங்கள் தேவைப்பட்டால் இருப்போம், தேவைன்னா தூக்கி போட்டு வரத்துக்கு எங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் எடப்பாடி சொல்கிறாரு.
ம்.
ஸோ இது என்ன வலியுறுத்துது அப்படின்னா, பாஜகவுக்கு நம்ம ஒரு கூட்டணியில் இருக்கோம், அந்த கூட்டணிக்கு அமைதியாக இருங்க எலெக்ஷன் வரைக்கும்.
ம்.
நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி ஏதாவது மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு மாற்றி மாற்றி நீங்கள் குழப்புனீங்க அப்படின்னா உங்களை தூக்கி போட்டு நான் தாவேக்காவோட போயிடுவேன், அந்த அந்த ஸ்டாண்டி நான் எடுப்பேன் அப்படின்றத அங்கே சொல்ல வர்றாரு. ஏன்னா அந்த இப்போது இவ்வளோ நாள் முன்னாடி பேசினாரு போனார்ன்றதை தாண்டி இப்போ நீங்களே சொன்னீங்க, செயற்குழு கூட்டத்தில் பாஜகவுடன் நேரடியாகவோ மறைமுகமாகவோ யார் கூட்டணியில் இருந்தாலும் அவர்களுடன் அவர்களுக்கூட நமக்கு வந்து எந்த காலத்துலையும் இது கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. இறுதியான முடிவு, உறுதியான முடிவு கிடையாதுன்ட்டார். இன்னும் சொல்லப்போனால் நேற்றுக்கு வந்து அவங்களோட தேர்தல் வியூக வகுப்பாளர் ஆதவ் அர்ஜுனா குரான் மேலே சத்தியம் பண்றாரு.
ம். ம்.
பப்ளிக்காக ஒரு பொதுக்கூட்டத்தில் குரான் மேலே சத்தியமாக சொல்கிறோம், நாங்கள் வந்து பாஜக கூட கூட்டணி போக மாட்டோம்ன்றார். அப்போ இன்னைக்கு அவர் திருப்பி கூப்பிடுறாரு அப்படின்னா அவருக்கு இதெல்லாம் தெரியாதா?
ம்.
ஏண்டா இவ்வளோ பேசியிருக்கான் அவன் எப்படா வருவான் நமக்கு அப்படின்னு தெரியாதா? ஆனால் இது தாவேகாக்கு கொடுத்த அறிக்கை அல்ல, அழைப்பல்ல, பாஜகவுக்கு கொடுத்த எச்சரிக்கை.
ம்.
அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
இல்லை, இப்போது திமுக வந்து தவெக தொடர்ந்து எதிர்க்கக்கூடிய ஒரு முதன்மையாக சக்தியாக திமுகவை எதிர்ப்பை பதிவு செய்கிறாங்க. அதனால திமுக சைடில் எந்த அழைப்பும் வருவதும் இல்லை. இப்போ அதிமுக வந்து திமுகவுடைய அரசியலும் அதை அந்த வைக்கக்கூடிய திமுகவை பற்றி தவெக வைக்கக்கூடிய எல்லா விமர்சனங்களும் அதிமுகவுக்கும் பொருந்தும் நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அதிமுக தரப்புல தவெக வரணும்னு அழைக்கிறாங்கன்னா, தவெக இது வரைக்கும் அதிமுக ஒரு சாஃப்ட் ஹேண்டாக கையாளுறாங்க அப்படின்றத இவங்க நம்ம கூப்பிட்டா வருவாங்க அப்படிங்கிற ஏதோ ஒரு வகையில் தவெக வந்து ஒரு சைலண்ட் மோடு தான் எடப்பாடி இந்த நம்பிக்கையை கொடுத்துருக்குதா?
இல்லை இல்லை, அது அப்படி பார்க்கக்கூடாது. அதுக்கு தான் நேத்திக்கே சொல்லும்போது அதை திருப்பி மறுபடியும் தெளிவுபடுத்துறாரு. அவர் என்ன சொல்றாரு, அதிமுகவோட தொண்டர்கள்லாம் தவெக பக்கம் வந்துட்டாங்க கிட்டத்தட்ட பாதி பேருக்கு மேலே. ஸோ நீங்கள் வந்து அந்த கிட்டத்தட்ட கூடாரம் காலி தான், நமக்கு தேவையில்லாத இடத்துல நம்ம உட்காந்து பேசுறது ஒன்றும் அர்த்தம் கிடையாது. நம்மளோட பிரதான எதிரி திமுக. ஸோ திமுகவை எதிர்த்து அவர்களிடம் நம்ம எதிர்த்து நிற்கும்போது மட்டும்தான் ஆட்சிக்கு வர முடியும். இப்போ தாவேக்காவோட நிலைப்பாடு என்ன? முதலமைச்சர் வேட்பாளர் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ சீமானன் என்ன பண்றாரு? அவரும் தொடர்ந்து எதிர்த்து தானே இருக்காரு. அப்போ அவர் முதலமைச்சர் வேட்பாளர் ஒரு கூட்டணி சார், பிரைமரி ஃபோர்ஸா செகண்டரி ஃபோர்ஸான்னு பார்க்கணும் சார். பிரைமரி ஃபோர்ஸாக இருக்கிறவங்க யார் அவங்கள மாதிரி ஒரு பிரைமரி ஃபோர்ஸாக இருக்காங்களோ அவங்க கூட தான் எதிர்ப்பு வைக்கணும். 77ல் திமுக ஆட்சியில் இருக்குது, காங்கிரஸ் எதிர்கட்சியாக இருக்குது. அப்போ தான் அந்த ஒரு 2-3 வருஷத்தில் ஆட்சி அமைச்ச கட்சி ஆரம்பித்த முதல் தேர்தல், அதாவது என்ன தேர்தல்னா சட்டசபை தேர்தலை வந்து ஃபேஸ் பண்ணுறாரு எம்ஜிஆர். எங்கேயுமே அவர் காங்கிரஸை விமர்சிக்கவே இல்லை.
ம்.
இதுலையும் காங்கிரஸ் கூட்டணி கிடையாது. காங்கிரஸ் விமர்சிக்க அவர் என்ன சொல்றாரு? தீய சக்தி திமுகவை வீழ்த்த நான் என்ன தவறு செய்தேன், நான் என்ன தவறு செய்தேன், எனக்கு கட்சி, அவர் தான் கட்சி விட்டு வெளியில வராரு. பட் அவர் கேட்ட கேள்விக்கு வந்து பல பிரச்சனைகள் வந்துச்சு இல்லையா? நான் என்ன தவறு செய்தேன் அப்படின்னு ஒரு அஜெண்டா ஒன்று செட் பண்றாரு, நரேஷன் ஒன்று செட் பண்றாரு மக்கள்கிட்ட. ஆமாப்பா கரெக்டாக தானேப்பா அந்த மனுஷன் கேட்குறாங்க அப்படின்றதுக்கும், தீய சக்தி திமுகவை வீழ்த்த நான் அண்ணா எதிர்பார்த்த திராவிட கழகம் இது இல்லை, இது ஊழல் படிஞ்ச தீய சக்தியாக இருக்கு இது திமுகவில் இருக்கிறவங்க அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்.
அப்போ அவர் அப்ப ஏன் வந்து காங்கிரஸ் அப்போ வந்து அப்ப காங்கிரஸும் அவரும் வந்து கூட்டணி அர்த்தமா கிடையாது. ஏன்னா அவரோட எண்ணம் திமுகவை ஆட்சியிலேருந்து எடுத்துட்டு அதிமுக அந்த இடத்துக்கு ஆட்சிக்கு வரணும். அப்ப அதே பாயிண்ட் தவெக என்ன நினைக்கிறாங்க, திமுகவை எடுத்துட்டு தவெக அங்கே வரணுன்ற போது திமுகவை எதிர்த்தா மட்டும்தான் அந்த நேர்கோட்டில் நிற்கும் திமுக வர்சஸ் தாவேக்கான்னு.
நான் ம்.
நீங்கள் வந்து செகண்ட் கிரேடு பிரைமரி ஃபோர்ஸ் இல்லாமல் secondary, second grade, second level, third level, fourth level நீங்கள் பேச ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்பர் 1 பொசிஷனில் நீங்கள் வந்து கிளியராக வெளியில் போயிடுறீங்கன்னு வந்து.
இல்லை, நான் இன்னொன்று சேர்த்து சொல்லுங்கள். இப்போது naam tamilar katchi வந்து அங்கே வேட்பாளர்கள் அறிவிச்சிட்டாங்க, கிட்டத்தட்ட 150 இடங்களை அறிவிச்சிருக்கதா சீமானே சொல்கிறாரு. அறிவிச்சிட்டாங்க. அந்த தேர்தலை சந்திப்பதற்கான ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றாங்க. ஒரு நியூ ஃபோர்ஸ், தாவேக்காங்கிறது ஒரு நியூ ஃபோர்ஸ். இன்னும் வந்து தவெக 200 வேட்பாளர்கள் குறித்து இன்னும் அதை பற்றி எதுவுமே பேசப்படாமல் இருக்கும்போது தவெகவுக்கு இப்படி விஜய் தலைமையிலேயே ஒரு தேர்தல் சந்திக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குதா, உறுதியாக தான் இருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் வரும் தானே?
இல்லையே, நீங்கள் என்ன பார்க்குறீங்க? நீங்கள் செயற்குழு கூட்டம் ஒன்று நடத்திருக்காங்க 10 நாள் முன்னாடி. அந்த ஒரு கட்சியோட செயற்குழு கூட்டம் தாங்க அல்டிமேட் இது Decision making.
ம்.
செயற்குழு கூட்டம் தான் அல்டிமேட் டெசிஷன் மேக்கிங். அந்த செயற்குழு கூட்டத்தில் முதலமைச்சர் வேட்பாளராக நமது தலைவர் விஜய் அண்ணா அவர்கள் இருப்பார்னு சொல்லிட்டாங்க. நேத்திக்கு கொள்கை இதில் கூட்டும்போது கூட மக்கள் விரும்பும் முதலமைச்சர் தளபதி விஜய் அவர்களே தான் பேசுகிறாங்க, எல்லாரும் விஜய் அண்ணா அவர்களே தான் பேசுகிறாங்க.
ம்.
ஆப்வியஸ், இது மாற்றமே இல்லையே.
ம்.
இதில் அவங்க எந்த ஸ்டாண்ட்லையுமே அவங்க டிஃபரே ஆகலையே.
தொடர்ந்து ஒரு கேள்வி எழுப்பப்படுது.
இப்போ ரொம்ப இப்போ இதுங்க நீங்கள் வர நாம் தமிழர் கேட்டீங்க வேட்பாளர் அறிவிக்கிறான்னு.
தவெகவில் 220.
நாம் தமிழர் கட்சியில் வேட்பாளர் அறிவிச்சு நமக்கு யாருன்னே ஒன்றும் தெரியல. அண்ணன் சொல்லிட்டேன் அப்படின்றாரு, நான் வந்து தேர்ந்தெடுத்துட்டேன்னாரு.
ம்.
அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக அவர் வரல, நான் தேர்ந்தெடுத்து வச்சுட்டேன், அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அதிகாரப்பூர்வ. இது வந்து எல்லா கட்சியிலும் நடக்குது, திமுக நடக்குது, அதிமுக நடக்குது, எல்லா கட்சியிலும் நடந்துட்டு தான் இருக்குது.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
எங்கள் கட்சியிலே நடக்கும்.
ம்.
பசங்க கேட்பாங்க, தெரியலடா தம்பி நீ ஒர்க் பண்ணு, நல்லா வேலை செஞ்சா கூட்டணி போனால் கூட்டணியில் உனக்கு ஒரு சீட் வாங்கி தரோம், இல்லை அப்படின்னா நம்ம தனியாக நின்னாலும் நம்ம வாங்கி தரோம். ஒரு உதாரணத்துக்காக இது வந்து ஒரு பூஸ்ட் தானே, பசங்களை கான்ஃபிடன்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக செய்யறது தானே.
ம். ம். இல்லை, தொடர்ந்து உங்களை தவெக நோக்கி வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம் என்னன்னா, தவெகவில் 234 தொகுதிகளில் போட்டியிடுவதற்கான வேட்பாளர்கள் அந்த ஃபோர்ஸ் இருக்குதா முதல்ல அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்கல்ல. தவெகவில் அதுக்குண்டான ஸ்ட்ரென்த்தனா இருக்குதா?
தமிழ்நாடு இளைஞர் கட்சி தாய்க்காலே இருக்குங்க, தாவேக்கால் இல்லாமல் இருக்குமாங்க? ஒரு 234 பேர் இருக்க மாட்டாங்களா? என்ன பேசுறீங்க நீங்கள்?
இல்லை, வெற்றி பெறுவதற்கான பாசிபிள் செல்வாக்கு எல்லாமே இருக்குல்ல.
இல்லைங்க, இப்போ நான் வரேன் இருங்க. நீங்கள் கேட்ட கொஸ்டின் ரெண்டுத்துக்கு டிஃபர்ஸ் இருக்கு.
ம்.
உங்களால் ஒரு 234 பேர் கொண்ட ஒரு கேண்டிடேட்டை நிறுத்த வைக்க முடியுமா அப்படின்னு கேட்கறதுக்கும், நீங்கள் 234 தொகுதியில் எத்தனை தொகுதி வெற்றி பெறுவீர்கள் என்று கேட்கறதுக்கு வித்தியாசம் இருக்குது.
ம்.
நீங்கள் கேட்ட முதல் கேள்வி 234 தொகுதியில் ஒரு கேண்டிடேட் நிற்கிற அளவுக்கு உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கான்னு கேட்குறீங்க. ஆப்வியஸாக நான் தான் சொன்னேன், எங்களை மாதிரி எங்களாலே முடியும்னா அவங்களால ஏன் முடியாது? ஏங்க 120 மாவட்ட செயலாளர் போட்டிருக்காங்க. 120 மாவட்ட செயலாளர் எங்கே வந்துச்சு, எப்படி வந்துச்சு?
ம். இல்லை இல்லை சார், நான் சொல்லுவது வந்து வேட்பாளர்களாக போட்டுனா எல்லாருமே அது பண்ணிட முடியும்.
2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் கிட்டத்தட்ட.
ஒரு கட்சி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் எல்லாருமே வேட்பாளர் போட்டுற முடியும். ஆனால் ஒர்க்கிங் கெப்பாசிட்டியோட, அதாவது அந்த தேர்தலுங்கும் போது பல விஷயங்கள் இருக்குது, உங்களுக்கு தெரியும். என்னை விட கல அனுபவம் மிக்கவர் நீங்கள். அந்த சின்னங்களை கொண்டு போய் சேர்க்கறது, பரப்புரைகள், இது எல்லாமே வந்து அந்த நபரை தாண்டி அந்த நபருக்கு பின்னாடி ஒரு செலவு செய்வதற்கோ அல்லது அதுக்கு பின்னாடி வேலை செய்வதற்கோ, நான் சொல்றது வந்து அந்த பரப்புரைகளுக்கு செலவுகள் செய்து எல்லாமே அதோடைய டென்ஸ் என்னன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டியோட தவெக இருக்குதா அப்படிங்கிறத பலருமே இந்த கேள்விகளை எழுப்புறாங்கல்ல.
இல்லை, அதுதான் சொல்கிறேன்ல, 100% இருக்குன்றனே. இப்போ நாங்களே நான் தான் சொல்கிறேன்ல, எங்களால் ஒரு 234 தொகுதியில் நிற்க முடியும் அப்படின்னா ஆவரேஜாக என் கெப்பாசிட்டிக்கு ஒரு செலவு பண்ண முடியும். யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு கட்சிக்கு செலவு பண்ணிட்டு தான் இருப்பான், முடியும் இல்லையா?
ம். ம்.
நீங்கள் சொல்கிறீங்களா ரெஜிஸ்டர் ஆகி வந்தாலே வர முடியுன்றது. அப்போ ஆப்வியஸ்லி அங்கே வரும்போது அது இருக்கும். நீங்கள் என்ன கேட்குறீங்க, 10,000 ரூபா டெபாசிட் கட்ட முடியுமா கட்ட முடியாதான்னு கேட்குறீங்களா?
ம்.
இல்லை இல்லை, நான் உங்களுக்குன்னா நீங்கள் இல்லை, நீங்கள் கேட்குற விமர்சன கேள்விக்கு நான் வைக்கிறேன். ஒரு 234 தொகுதி கேண்டிடேட் இருக்காங்களா? அப்படியே இருந்தாலும் அவங்களால ஒரு 10,000 ரூபாய்க்கு வந்து டெபாசிட் கட்ட முடியுமா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. இது அப்படி இல்லை கேள்வி.
ம். ம்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, செலவுன்றது எப்படி? இவங்க வந்து ஒரு தொகுதியில் வந்து 5 கோடி 10 கோடி 50 கோடி செலவு பண்ணுறாங்க அந்த மாதிரியா?
ம்.
அது ஜனநாயக கொடுமை, அது கொலை, ஜனநாயகத்துக்கு செய்கிற கொலை.
ம். ம்.
அது அரசியல் கிடையாது. அது வந்து வந்து நீங்கள் செய்கிறது வந்து பணநாயகம்.
ம்.
அது ஜனநாயக தேர்தலில் ஒருத்தரால் 47 லட்சம் சொல்ல முடியும், ஃபண்ட் ரைஸ் பண்ணுவாங்க, அவர்களால் முடியும், என்னென்ன செய்ய முடியுன்றதுக்கான வேலைகள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எதையுமே அண்டர் எஸ்டிமேட் பண்ணி பேசக்கூடாது, எப்படி நடக்கும் எப்படி நடக்காதுன்றது.
ம். ம்.
உங்கள் கட்சியில் நீங்கள் கொள்ளடிச்சுட்டு வச்ச காசை நீங்கள் செலவு பண்ணுறீங்கன்னா அந்த அளவுக்கு செலவு பண்ண எதிர்பார்த்தீங்கன்னா அது நடக்காது.
ம். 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 இப்போ அதான் சார், இப்போது ஒன்று சார், இப்போது ரெண்டாவது மாநில மாநாடு கூட்டம் இருக்கிறாங்க.
மக்களுக்கு காசு கொடுக்க மாட்டேன்ற அது தெளிவாக இருக்காது.
இப்போ மதுரையில் மையப்படுத்தி இது நடக்க, இந்த மாநாடுங்கிறது இந்த வேட்பாளர்கள் இந்த முடிவுகளுடைய இறுதி வடிவத்தை அது கொடுக்குமா? அந்த மாநாட்டினுடைய சிறப்பு அம்சமாக என்ன இருக்கும்?
இல்லை, மாநாட்டில் வந்து எனக்கு தெரிஞ்சு உடனே வந்து வேட்பாளர் அறிவிப்பாங்களா எனக்கு தெரியல. அதற்கான வாய்ப்பு சாத்தியக்கூறுகள் கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா வந்து இன்னும் கட்டமைச்சிட்டு தான் இருக்காங்க.
ம்.
இன்னும் இப்போ நீங்கள் எடுத்துக்கோங்க, 75 வருஷ கட்சி திமுக இன்னும் வந்து ஓரணியில் தமிழ்நாடு, உங்கள் தொகுதியில் ஸ்டாலின், உங்களை நோக்கி வருகிறார் ஸ்டாலின்னு சொல்லிட்டு இன்னைக்கு உட்காந்துட்டு வந்து உறுப்பினர் சேர்க்கை சேர்த்துட்டு தான் இருக்காங்க.
ம். ம்.
ஏன் இத்தனை வருஷத்துமா 2 கோடி உறுப்பினர் இருக்கான்றீங்க, இன்னைக்கு வந்து 60 லட்சம் உறுப்பினர்களை சேர்த்துருக்கோன்றீங்க.
ம்.
அப்போ எது உண்மை? இது உண்மையா அது உண்மையா?
ம். ம்.
இந்த கொஸ்டின் இருக்குது. கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் தான் ஆகுது. இப்போ தான் மாவட்ட செயலாளர்கள் போட்டிருக்காங்க.
ம்.
இந்த நேற்றுலேருந்து கொள்கை முதல் கொள்கை மாநாடு பொதுக்குழு போட்டிருக்காங்க. இன்னைக்கு போடுறாங்க, நாமக்கல்ல போடுறாங்க. ஸோ தொடர்ந்து இதுக்கப்புறம் எல்லா மாவட்டத்திலையும் 12,500 கழகம், அதாவது வந்து கிராமங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அனைத்து மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி, ஒன்றியத்துலேருந்து எல்லா இடத்துலையுமே வந்து இப்போ தான் வந்து அவங்க பிரச்சார குழுவாக போட்டு, நீங்கள் கேட்கறது என்ன அப்படின்னா அவர்களுக்கு இந்த 8 மாதம், அதுக்கப்புறம் விஜய் நான் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போகிறார். ஸோ இதுக்கு முன்னாடி இவ்வளோலாம் செய்ய வேண்டியிருக்கு.
ம்.
ஸோ கட்டமைப்பெல்லாம் உருவாக்கி தேர்தல் பிரச்சாரம் மாதிரி ஒரு கொள்கை பிரச்சாரம், தேர்தல் பிரச்சாரத்துக்கு முன்னாடி தான் கொள்கை பிரச்சாரம், it's a pre டெஸ்ட் மாதிரி, ரிவிஷன் எக்ஸாம் மாதிரி வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
கொண்டு போய் சேர்த்து மக்களிடம் ஏகோபித்த ஆதரவை எடுத்ததுக்கப்புறம் ஒரு, அதாவது வந்து இப்போ வந்து வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு இருக்கிறதுக்கும் வெற்றி பெறுவோம் அப்படின்றதுக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்குது.
ம்.
அந்த மாதிரி கொண்டு போய் சேர்த்து மக்கள்கிட்ட தெரிஞ்சு வந்து சின்னம்ன்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
ம்.
சின்னம் இன்று தெரியாது, ஜனவரி மாதம் 25ஆம் தேதி தான் தெரியும்.
ம். ம்.
ஜனவரி 20 தேதி பொங்கலுக்கு அப்புறம் தான் தெரியும். அதுக்கு முன்னாடி யாருக்குமே சின்னம் தெரியாது. ஏன்னா அது வந்து அவங்க தான் அலாட் பண்ணும் எலெக்ஷன் கமிஷன். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைக்கு அவங்க அலாட் பண்ணி 1 ஹவரில் விஜய் நான் ஒரே ஒரு ட்வீட்டு, ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன், இல்லை ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் நீங்கள் கேட்டீங்க இல்லையா மீடியாவை சந்திக்கலன்ட்டு, அன்றைக்கி மீடியாவை சந்திச்சு மேபி அதுக்காக வெயிட் பண்ணுறாரோ என்னமோ போல இருக்குது, கொடுக்கும்போது ஒரு பேங்கிங்காக கொடுக்கணுன்ட்டுன்னு.
ம்.
அதனால் அன்றைக்கி மீடியாவை சந்திச்சு அவர் வந்து இதுதான் என்னோட சின்னம்னார்னா ஒரே நாள் உலகம் ஃபுல்லாக போய் சேர்ந்துடும். ஆனால் அது ஒரு மேட்டரே கிடையாது, சின்னம்லாம் இன்றைக்கி போய் சேர்க்கறது.
ம். இல்லை, இன்னொன்று, இப்போது அண்மையில் ஒரு தனியார் தொலைக்காட்சி நியூஸ் சேனல் வந்து ஒரு மெகா சர்வே ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. திமுகவை பற்றி பல்வேறு விமர்சனங்கள் உங்களை போன்ற எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து வச்சாலும் மீண்டும் அடுத்த முறை ஆட்சியில் வருவதற்கான பாசிபிலிட்டி மக்கள் ஆதரவு திமுகவுக்கு 39%, இரண்டாவது நிலையில் அதிமுகவுக்கும் வந்திருக்கிறதா பார்க்க முடியுது. இந்த கருத்து கணிப்பை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
முதல்ல இந்த கருத்து கணிப்பில் சில நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது. நீங்கள் சாம்பிள் டெஸ்ட் எடுத்தேன்னு சொல்கிறீங்க, 75,000 பேர்கிட்ட எடுத்ததாக சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் 75,000 பூத்து, ஒரு பூத்துக்கு ஒருத்தர் எடுத்திருக்கீங்களா?
ம்.
தமிழ்நாட்டில் 70 சில்லற பூத்து ஆல்மோஸ்ட், அவங்க 75,000 பேர்கிட்ட இவங்களும் எடுத்திருக்கிறதா சொல்கிறாங்க.
ம்.
அப்போ ஒருத்தர் ஒரு பூத்துக்கு ஒருத்தர்கிட்ட எடுத்திருக்கீங்களா? என்ன லாஜிக்லேயே உள்ள வரல. ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்கிறது ரெண்டு பிரதான கட்சிகள் தான் மோதுதுன்னு காட்டுறீங்க. ஆனால் இங்கே நான்முனை போட்டி, சரியா?
ம்.
நீங்கள் ஒரு தொகுதியில் இவர்கள் லீடிங்கில் இருக்காங்கன்னு சொல்லுங்க, வெற்றி பெறுவார்கள் சொல்லாதீங்க. அவங்க அப்படி தான் சொல்லியிருக்காங்க, தொகுதியில் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க, வெற்றின்னு சொல்லலை.
ம். அதான் அப்படிதான் போட்டிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் அந்த பாயிண்ட் எடுக்கணும் இங்கே.
ம்.
ஆனால் நம்ம பேசும்போது என்ன பேசுகிறோம்?
ம்.
அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், மீண்டும் அவர்களாம் இழுபறின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, அது தனி, அது 2% டிஃப்ரென்ஸில் இருக்குன்னு சொல்லி காட்டுறாங்க.
ம்.
என்னோட பாயிண்ட் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன், விஜயனா 234 தொகுதி ஏதாவது தொகுதினா ஜெயிப்பார், ஜெயிக்க மாட்டார்.
ம்.
அப்போ அந்த பாயிண்ட் எங்கேருந்து வருது? அதை நீங்கள் மற்றதெல்லாம் விட்டுருங்க, நீங்கள் உங்கள் கணக்கு பிரகாரமே வரேன். 234 தொகுதி நீங்கள் கணக்கு கொடுத்துருக்கீங்கல்ல, அதில் விஜயண்ணாக்கு இன்றைய முதல்வராக இருக்கிறதுக்கு, அதாவது மக்கள் விரும்பும் இதில் அவர் ஹையஸ்டில் நிற்கிறார், அவர் நிற்கிறார், இளைஞர்கள் வாக்கில் அவர் ஹையஸ்டில் வர்றாரு.
ம்.
அப்போது என்னோட கேள்வி என்னன்னா, அப்படி ரெண்டுத்துலையுமே முதல்ல நிற்கிறவர் ஒரு தொகுதி அவரும் ஜெயிக்க மாட்டார். அப்போ நீங்கள் கொடுத்த லாஜிக், நீங்கள் கொடுத்துருக்கிற அந்த கருத்து கணிப்புலேயே எவ்வளோ முரண்பாடு இருக்குது பாருங்க.
ம். ம்.
நான் மற்றவங்கெல்லாம் விட்டுருங்க சார், மற்ற யாருமே ஜெயிக்கலன்னு கூட வச்சுங்க, விஜயகாந்த் ஒருத்தர் மட்டும் ஜெயிச்சார்ல, அப்போ விஜயகாந்தே அன்றைக்கி ஜெயிக்கும் போது நீ விஜய் நான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல, அப்போ அந்த தொகுதி எந்த தொகுதி? நீ எப்படி நீ கருத்து கணிப்பில் கொண்டு வந்த அவர் ஜெயிக்க மாட்டார் தோப்பாருன்ட்டு?
ம். இதோடைய பின்னணி என்னவாக இருக்கும்?
இல்லை, இப்போ அதுதான் சொல்கிறேன்ல. இப்போ நீங்கள் சாம்பிள் டெஸ்டிங் எப்படி எடுக்கிறீங்க நீங்கள்? ஏங்க 7.5 லட்சம் 7.5 கோடி மக்கள் இருக்கிற இடத்துல வெறும் 75,000% 75,000 பேர்கிட்ட எடுத்துட்டு நீங்கள் இதுதான் என்னோட கருத்து கணிப்புன்னா அது சாம்பிள் டெஸ்டிங்குள்ளே வராது. நீங்கள் யார்கிட்ட எடுத்தீங்க முதல்ல?
ம்.
எப்படி அந்த 75,000 பேர் பிரிச்சிங்க? நான் உங்கள் கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா அந்த 75,000 பேருன்றது ஒரு பூத்துக்கு ஒருத்தர், ஒரு பூத்துக்கு 1500 பேருங்க, 1000லேருந்து 1500 பேர் ஒரு பூத்து, 1000 பேர் கொண்டது ஒரு பூத்து.
ம்.
1000 to 1500, சிட்டிலாம் 1500 வரைக்கும் போகுது, ஊர் சைட்லாம் 1000 போகுது, 1000ல 1500 பேர்.
ம்.
என்ன 1000மே வச்சுப்போமே உதாரணத்துக்கு, லீஸ்ட்லேயே வச்சுப்போம். அப்போ 1000ல் ஒருத்தனே ஒருத்தனை கணக்கு எடுத்துட்டு அந்த தொகுதியில் அவர் தான் ஜெயிப்பார் அவர் தான் தோப்பார் நீங்கள் கணக்கு போட்டால் என்ன அர்த்தம்? 39% முதல் தடவை ஓட் பண்ணுறவங்க விஜயநாத் தான் ஓட் பண்ண போகிறாங்க, ஹையஸ்டில் நிற்கிறாரு, திமுகவையே தாண்டி நிற்கிறாருன்றீங்க. அப்போ நீங்கள் எடுத்த கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு பூத்துக்கு ஒரு ஓட்டு எடுத்திருக்கீங்களா?
அப்போது ஒரு தொகுதிக்கு நீங்கள் அந்த ஒரு ஓட்டு எடுத்துருக்கீங்களா, அப்போ அதில் 39% அவன் அதில் வருவான்ல நீங்கள் எடுத்ததில். அப்போ விஜயனாக்கு நீங்கள் கொடுக்கணும்ல 20லேருந்து 30 சீட்டு.
இல்லை, திமுக அரசு பற்றியும் சில விஷயங்கள் வைக்கிறாங்க. இந்த அரசுல வந்து மக்கள் விரும்புகிற திட்டம் எது, மக்கள் ஆன்டி இன்கம்பன்சிஸ்க்கு என்ன காரணம், ரெண்டுமே அதில் வைக்கிறாங்க.
சார் இது எல்லாம் சொல்லி இல்லை ப்ரோ, இதெல்லாம் சொல்லி தானே கடைசியில் உங்களுக்கு ஒரு நம்பரிங் கொடுக்குறீங்க, இத்தனை தொகுதி இவங்க ஜெயிப்பாங்க, அத்தனை தொகுதி இவங்க ஜெயிப்பாங்கன்ட்டு.
அப்புறம் என்ன அதில் ம்.
அதுதான் என்னோட கேள்வி. அப்போ நீங்கள் எந்த இடத்துலையுமே நீங்கள் கருத்து கணிப்பில் நீங்கள் எந்த இடத்துலையுமே விஜய் நான் வரலங்க, என்ன எல்லாமே திமுக அதிமுக தாங்க நிற்கிது, தவெக எங்கேயுமே இல்லைன்னு சொல்லுங்க, அது வேற டிபேட்டிங், நம்ம வேற மாதிரி பேசுவோம்.
ம். ம்.
இங்கே நீங்கள் டிபேட்டில் அவர் உள்ள கொண்டு வந்து அவங்களோட கருத்து கணிப்பில் அவர் கொண்டு வந்திருக்கீங்க. இளைய தலைமுறை வாக்காளர்களையும் முதல் முறை வாக்காளர் ரெண்டுத்துலையுமே விஜய் அண்ணா தான் லீடிங்.
ம். ம்.
அப்போது உங்கள் கணக்கு பிரகாரம் நீங்கள் எடுத்த 234 தொகுதியில் வெறும் 234 தொகுதியில் 234 வாக்குகளை வாங்கி தேர்ந்தெடுத்திருக்கீங்க.
ம். ம். ம்.
அப்போது அந்த கணக்கில் பார்க்கும்போது இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அப்போ அவர் வரணுமே, வரலையே, ஏன் இவ்வளோ கான்ட்ரடிக்டாக இருக்கு உங்ககிட்ட, ஏன் இவ்வளோ முரண்பாடாக நீங்கள் வச்சிருக்கீங்க?
ம்.
அப்போ இந்த கருத்து கணிப்பில் நிறையா விஷயங்கள் லேக் ஆகுது.
ம்.
சாயங்காலம் ஒரு 8 மணிக்கு போய் அவங்க சாம்பிளிங் டெஸ்ட் எடுக்கிறாங்க வச்சுங்க, ஃபுல் சரக்கில் இருப்பான், அவன் என்ன நிலைமையில இருப்பானே தெரியாது. அவங்ககிட்ட போய் கேட்டிங்கன்னா அன்றைக்கி சரக்கு நல்லாயிருக்கும், கொடுத்த சரக்கு கோல்டு பீர் குத்துருப்பானுங்க உதாரணத்துக்கு வச்சிங்களேன், சந்தோஷமாக குடிச்சிருப்பான்.
ம். ம்.
அன்றைக்கி பீர் கிடச்சிருக்காது, அவன் எதிர்பார்த்த பீர் கோல்டு இல்லாமல். அப்போ கடுப்பில் நான் அதிமுக தான் ஓட்டு போடுவேம்மா. இது அப்படியே 8 மாதம் கழிச்சு பிரதிபலிக்குமா?
ம்.
என்ன டைமிங்கில் எடுத்தீங்க? ஒருத்தன் அவசர அவசரமாக ஆஃபீஸ் போயின்னு இருப்பான், அவசரமாக ஊருக்கு போயின்னு இருப்பான், ரோட்டில் நின்று சாம்பிள் எடுக்கிறீங்க, அவங்ககிட்ட நீங்கள் கேட்குறீங்க, அவன் என்ன சொல்லிட்டு போயிருப்பான், திமுக தாங்க அப்படின்னு போயிடுவான்.
ம். இப்போ ரெண்டாவது மாநில மாநாடு நடக்கிறதுக்கு சார். இப்போ அதில் வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சிலருக்கெல்லாம் தவெக தரப்புல பேச்சுவார்த்தை பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. ராகுல் காந்தியே வருவார் அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் போடுறதை பார்க்க முடியுது. காங்கிரஸோட அப்படி ஒரு பேச்சுவார்த்தையோ ராகுல் காந்தியை சந்திக்கிற திட்டமோ அப்படி ஏதாவது இருக்குதா?
அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வராமல் நம்ம எதுவும் பேசுறது இல்லை. நம்ம என்ன வேணாலும் உட்காந்து பேசலாம்.
ம். ம்.
ட்ரம்ப் வராரு, உக்ரைன் அதிபர் இவர் வராரு, புதின் வராரு, ஜெலன்ஸ்கி வராரு, சர்வாதிகாரத்தை எதிர்க்க ஜெலன்ஸ்கி வராரு, என்ன வேணாலும் வாயில வந்து பேச அடிச்சு விடுறது தானே, அடிச்சு விட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ம். ம். ம்.
இந்த ஒருத்தரை எதிர்க்கிறதுனால இன்னொருத்தர் மேல சாஃப்ட் கார்னர் இருக்குன்ற அர்த்தம் கிடையாது. இப்போ உங்களை பிடிக்குதுன்றதுக்காக இன்னொருத்தரை பிடிக்கலன்னு அர்த்தம் கிடையாது.
ம்.
உங்களை ரொம்ப பிடிக்கும் பிரதர், அப்போ அவரை பிடிக்கலன்னு அர்த்தமா?
ம்.
இப்போ நீங்கள் அப்படி தான் பார்க்குறீங்க.
ம்.
இந்த அரசியல் பார்வையே அப்படி தான் இருக்குது.
ம்.
இப்போ நான் ஆதரிக்கிறது வந்து தவெகவை, விஜயனாவை எனக்கு பிடிக்கும், அதனால எனக்கு சீமான் அண்ணன் பிடிக்காதுன்னு அர்த்தம் இல்லை. எனக்கு சீமான் அண்ணனையும் பிடிக்கும். இயற்கை வளங்கள், கனிம வளங்கள், ஏங்க கால்நடைக்கு ஒரு இது போட்டவருங்க அவரு மாநாடு. அப்போ அது எல்லாருமே வந்து விமர்சிக்கிறீங்க, மீம்ஸ் போடுறீங்க, விமர்சிக்கிறீங்க. ஆனால் அதுக்குள்ள ஒரு உண்மைத்தன்மை யாராவது பார்த்தீங்களா? இப்போ விஜய் அண்ணா எனக்கு பிடிக்கும்ன்றதுனால சீமான் அண்ணன் பிடிக்கணும் பிடிக்காதுன்னு அர்த்தம் இல்லை.
ம்.
அந்த மாதிரி பாஜகவை திட்டுறதுனால உடனே காங்கிரஸோட இவங்க ஒட்டு போவாங்க, திமுக திட்டுறதுனால அதிமுகவோட போவாங்கன்னு அர்த்தம் கிடையாது.
ம்.
நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் வச்சிங்க, நீங்கள் காங்கிரஸ் வச்சிங்க, அப்போ அதிமுக வச்சிங்க, விசிக வச்சிங்க, இரண்டு கட்சிகள், தமிழகத்தில் ஆளும் கட்சியான திமுகவும் மத்தியில் ஆளக்கூடிய இது ஒன்றிய அரசான பாஜகவை தவிர வேற எந்த கட்சி இது டிஃபால்ட் பிரதர், இது வந்து ஸ்டாண்டர்ட் ரூல்.
ம்.
அடிச்சு ஒட்டிக்கிங்க, அடிச்சு இது அது மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், அவர் சொன்னா சொன்னது தான், மாற மாட்டார்.
ம்.
அவர் தலைமை ஏற்று யார் வந்தாலும் சரி, நிதிஷ்குமாரே பெங்களூர் பீகார்ல வந்தாலும் ஏற்றுப்பார், மாட்டேன்னு சொல்ல மாட்டார்.
ம். ம்.
ஆனால் அவர் தலைமை ஏற்று வந்தீங்கன்னா ஓகே.
ம்.
ஏன்னா அவர் வேற ஒரு தமிழகத்தை உருவாக்க, தன் மக்களுக்கு வேற ஒரு ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பரிணாமத்தில் அவர் உட்கார்ந்துருக்காரு. இதை அவரால் தலைமை ஏற்றால் மட்டும்தான் செய்ய முடியும்.
ம்.
சும்மா போய் ஓட்டிக்கிட்டு கூட்டணி கட்சியாக உட்காந்து அது செய்ய முடியாதுன்னு அவர் நல்லா தெரியும். அதனால தான் அவர் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறார்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி brother.
SSPL T10 பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் are open, வாங்க விளையாடலாம்.